மனித இயல்பு என்னன்னா சுயநலமான மும்மலத்தையும் கொண்ட ஒரு உடல் அப்படிங்கும் போது எனக்கு இதுதான் வேணும்னு நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் கேட்க முடியாது. ஏன்னா அவங்க நமக்கு மேல உள்ள ஒரு சக்தி. ஆணவம்ன்ற ஒரு விஷயம் தான் வந்து இறைவன்கிட்ட நெருங்க விடாம பண்றது. எனக்கு இது வேணும், நீ கொடுக்கல, இனிமே நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வீக படங்கள் பார்த்துட்டு நேர்ல வந்து பேசுவாங்க, பக்கத்துல இப்படி வந்து பேசுவாங்கன்னா நம்ம நினைக்க கூடாது. அவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாலும் அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ நான் வந்து ஞான மார்க்கத்தில் உள்ளாரு, நம்ம தகப்பனார்ட்ட எப்படி இருப்போமோ நீங்க சொல்றீங்களா சரி அப்படின்னு கேட்டு நம்ம வர்றாரு. பக்தி மார்க்கம்னா கொஞ்சம் அன்பு அதிகமா இருக்கும், அழுகிறது, திட்டுறது, இது பண்றது.
கண்டிப்பா.
நம்ம வந்து மரியாதை தான் இருக்கும். அவங்க என்னதான் சோதிச்சாலும் கண்கலங்குவோமே தவிர்த்து எந்த எமோஷன்ஸும் கொடுக்க மாட்டோம். சதாசிவன் அந்த ஜோதி வந்து தனியா இல்லை, அதை சுத்தி ஒரு நான்கு சக்தி இருக்கும்.
ம்
அதாவது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி, நான்காவதாக காளின்னு சொல்லுவோம், தட்சிணா காளின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
Siddhargal இப்படிதான் எப்பொழுதும் உருன்னு உம்முன்னா இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஜாலியான டைப் தான் வச்சுங்களேன்.
ஆமா ஆமா.
அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பரியங்க யோகத்தினூடாக தான் சித்தி கிடைக்குது.
கண்டிப்பா.
நேபாள மன்னர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்தவர், நேபாள நாட்டு ராஜ பரம்பரை.
சரி.
எப்படின்னா தேர்ல போயிட்டு இருக்கிற ரதம் போயிட்டு இருக்கிற போது காட்சி வந்திருக்கு.
ம் ம்
முதல்ல வந்து அம்பிகை வந்து எப்பொழுதுமே பாலகியை வச்சு தான் காட்சி கொடுப்பாங்க முதல்ல.
சரி.
அதுக்கு பிற்பாடு தான் தன்னை காட்சி கொடுப்பாங்க. அருள் பெற்றோன்னா என்ன பண்ணிட்டாரு, ஆடையை திறந்துட்டாரு.
ம் ம்
திறந்துட்டாருன்னா அப்படியே தூக்கி போட்டு வரல, கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தருக்கா தானம் போட்டு.
பார்க்குறவங்களுக்கு பைரவர், வர்றது பூரா Sithar.
ம் ஆமாம், Sithar வந்து பைரவர் வடிவில் வர்றாங்க.
இவங்க வந்து அக்னி கொடுக்காம ஒழிஞ்சு வா வாங்க முடியாது உங்களுக்கு.
அக்னி வாங்க முடியாது.
அதனால் அவங்கெல்லாம் வா தீட்சையை வாங்கி நிறையா செய்திருக்காங்க.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை மாநகரில் நேபாள மன்னர் ராஜாராம் சுவாமியோட ஜீவசமாதியில் இருக்கோம். ஐயாவோட மகிமையை கேள்விப்பட்டு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். நாங்கள் ஆல்ரெடி பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளோட வீடியோ போட்டிருக்கோம். அவங்களோட குருநாதர் தான் இவங்க. பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் மற்றும் சரவணானந்த சுவாமிகள் அவங்களோட குருநாதர் தான் இந்த ஐயா நேபாள மன்னர் ராஜாராம் சுவாமிகள். இந்த ஆலயத்தில் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்க ஐயா வந்து நீ சந்திக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களோட பேருங்க ஐயா?
வணக்கம். ஓம் சிவா அசோக்குமார்.
சரிங்க ஐயா. இப்போ இந்த ஐயா இந்த இடத்துல எப்படி வந்தாரு கொஞ்சம் வரலாறு சொல்லுங்க ஐயா.
எப்படின்னா இவங்க ஐயா வந்து நேபாள் மன்னர்.
சரிங்க ஐயா.
இவங்க ரதத்தில் எங்கே பார்த்தாலும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க.
ம் சரி.
Amman காட்சி கொடுத்து போயிருக்காங்க. மறுபடியும் சிவ தரிசனமும் கிடச்சிருக்கு.
ம்
தரிசனம் கிடச்சோன்னே இல்லை நீ வா எங்கிருக்காப்புல இல்லையா அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
மறுபடியும் இவங்களுக்கு உச்சத்தில் பேசி திருப்பி கூப்பிட்ருக்காங்க.
ம்
ஒரு வாட்டி அதே மாதிரி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
ம் ம்
மறுபடியும் வரணும். அப்போ இவங்க இறங்குனதோட நீ வண்டி எடுத்துகிட்டு போயிரு, ரதத்தை எடுத்துகிட்டு போயிரு, எனக்கு அழைப்பு வந்து நான் போகிறேன், என்னை தேடாதீங்க யாருன்ட்டு வந்துட்டேங்க.
இது எத்தனை வருடத்துக்கு? ஒரு நூறு வருடம் இருக்குமாய்யா?
ஆ கூட வந்துட்டு நேராக Guru எரிதாச சுவாமிகளுக்கு வந்துடுறாங்க.
ஆமாம், எரிதாதா சுவாமிகள்
இவங்க எல்லாத்துக்கும் தீட்சை கொடுத்து அவங்க தான்.
அவங்க தான் எல்லாரும் குருநாதர். ம்
அவங்க என்ன அங்கே தீட்சையை வாங்கிட்டு இவங்க என்ன ஆயிரம் கிளம்பிடுறாங்க.
ம்
இவங்களும் சந்திச்சதில்ல, பாடகச்சேரி ஐயாவும் சந்திச்சாரு, சரபானந்தனும் சந்திச்சதில்ல.
ம்
இவங்க எல்லாம் வந்துட்டு வந்துடுறாங்க. இவங்க ஐயா இங்கே வந்துடுறாங்க.
ம்
இங்கே மெ மெ Thanjavur க்கு பக்கத்தால் மெடிக்கலுக்கு முன்னாடி மங்களபுரம்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்து இருந்துட்டு இருக்கும்போது பைத்தியங்குழி யாரோ மந்திரவாதி இருக்கான்னு அடித்து வர்றது கிராமம் தானே அப்போல்லாம்.
ம் கிராமம் தானே,
இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கும்போது பாடகச்சேரி ஐயா வந்து இவங்க பெருமாள் நிறுவனம் தான்.
நிர்வாண நிலையில இருப்பார். ம்
பாடகச்சேரி ஐயா ம த தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, திரு நாகேஸ்வரன் கோயில் கட்டியிருக்காங்க.
ம் ஆமாம்,
அதுக்கு பிறகு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலும் இது வெள்ளை பிள்ளையார் கோயில் அதுவும் இப்போ புறநாய்வு செய்திருக்காங்க.
திருப்பணி பண்ணார். ம் ஆமாம்.
வந்து செய்துட்டு இவங்க இப்படி போயிருக்காங்க. அடிக்கடி வேலை பார்த்துட்டு இவங்களோட சரபானந்த சாமி இன்னும் பத்து பேர் இருபது பேர் போயிருக்காங்க. போகும்போது யாரோ ஒரு மகான் இந்த இந்த பக்கத்தில் இருக்காங்க, ஏ இதில் தெரியுது பாருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் அவரோட ஞான கண்ணுக்கு தெரியுது.
சிரிக்கிறாங்க, ஏதோ சேய் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளார பூந்துருக்காங்க.
ம்
தேடுங்கன்னா இவங்க தேடி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு இருக்காங்க. அவங்க செத்த நாள் நின்றுட்டு திருப்பி உள்ளார பூந்துருக்காங்க. பூந்தோன்னு இந்த இருக்காங்க ஐயா, ஒரு காடு மாதிரி இருந்திருக்கு, பெரிய புளிய மரம் இருந்திருக்கு.
ம் ம் இதே அந்த இதுக்கிட்ட ஆ
அந்த புளிய ஆ இதெல்லாம் வெட்டியாச்சு இப்போ. ஆ அந்த புளிய மரத்தை ஓரமாக உட்காந்துருக்காங்க. காடை விலைக்கு பார்த்தா இவங்க ஐயா இதில் உட்காந்துருக்காங்க, தியானத்தில் உட்காந்துருக்காங்க.
உட்காந்துருக்காங்க, தியானத்தில் உட்காந்துருக்காங்க.
எதுனா எழுப்புனா பேச்சு கிடையாது, மௌனத்தில் இருக்காங்க.
மௌனசாமி.
அதோட அழைச்சிட்டு வந்து தன்னோட அங்கவஸ்திரத்தை ஒரு பகுதி கிழிச்சு ஜடாமுடி இதில் கிடந்திருக்கு, தூக்கி போட்டு சுத்தமாக சுற்றி விட்டு, அதான் ஜடாமுடி இடுப்பை சுற்றி இருக்குது, அதை சுற்றி விட்டு கோமணம் இது கட்டி விட்ருக்காங்க.
ம் ம் ஆமாம். ம்
கட்டிவிட்டு அப்புறம் இருந்துருக்காங்க. அதுக்கு இடையில இவங்க வரும்போது அடிக்கடி சந்திச்சு பே இதுன்ட்டுருக்காங்க.
ம்
மௌனத்தில் இவங்களுக்குள்ள இது உரையா உரையாடி இருக்காங்க.
மௌனத்தில் மௌனத்திலே உரையாடுறாங்க. ம்
அதுக்கு பிறகு இவங்க ஐயா வந்து தீட்சை கொடுத்துருக்காங்க,
இந்த ஐயா அவங்களுக்கு ம் பைரவ தீட்சை கொடுத்துட்டாங்க.
பைரவர் தீட்சை.
ஆ
அதுக்கு பிறகு இவங்க போய் சித்து விளையாண்டுருக்காங்க.
ஓ
அதுக்கு முன்னாடி நவகண்டி யோகம் அவங்களுக்கு இருந்திருக்கு, ஒம்பது பாகமாக பெரியார்.
ஆமாம், பிரிப்பாங்க. ம்
ஆ வாங்க எல்லாம் அப்படிங்க. பார்க்குறவங்களுக்கு பைரவர், வர்றது பூரா Sithar.
ம் ஆமாம், Sithar வந்து பைரவர் வழியில் வர்றாங்க. ம்
வந்து ஒன்றோட ஒன்று ச அடிச்சுக்காக கூட எல்லாம் குளிச்சுட்டு வந்து உட்காந்துடும். அத்தனை எத்தனை இலை போட்டிருக்காங்க அத்தனை இலைக்கும் வந்து உட்காந்துடும். திரும்பி எல்லாம் என்ன சாப்பிட்டு முடித்தோடனே எல்லாம் வாங்கினோடனே கொஞ்சம் தூரம் போய் மறைஞ்சிடும். இது நிறைய இடத்துல செய்திருக்காங்க ஐயா.
ம்
இவங்க எந்த சித்தும் விளையாடல, அவங்க சித்து விளையாண்டுருக்காங்க.
ம் ஆனால் இவங்க தீட்சை கொடுத்ததுனால அவங்க சித்தாடிக்கிட்டு இருக்காங்க.
இவங்க வந்து அக்னி கொடுக்காம உடஞ்சி வா வாங்க முடியாது உங்களுக்கு.
அக்னி வாங்க முடியாது.
அதனால் அவங்கெல்லாம் வா தீட்சையை வாங்கி நிறையா இவங்களோட பதினாறு பேர் இருந்திருக்காங்க.
ம்
நிறையா ஜீவசமாதி இருந்துச்சு.
அப்படிங்களா?
ஒம்பது ஒம்பது பத்து ப ஒரு பதினாலு பதினஞ்சு இருந்துச்சு.
ம்
அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ இது மட்டும் இருக்குது.
இது எப்படி அந்த குறுகலான இடத்துல இருக்கு? அதான் எங்களுக்கு வழி கண்டுபிடிக்க முடியல, அதனால தான் கேட்டேன்.
இல்லை செய்வோம் எல்லாம் அவங்க ஐயா உள்ள உங்களை பேசணும்.
இன்னைக்கு வந்து நேபாள மன்னர் ராஜாராம சுவாமிகளோட ஜீவசமாதியில் இருக்கோம். இங்கே வந்து அன்பர் ஒருத்தர் ஐயா, அவங்க பேருங்க ஐயா.
என் பேர் அக்ஷய் முருகேஷ்.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு வாழ்க்கையில சொல்லுங்க ஐயா அப்படியே.
வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் தான். நான் ஒரு இரண்டு வருட காலத்துக்கு முன்னாடிலேருந்து வந்திருக்கேன்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வர ஆரம்பிச்சது எப்படின்னா, சில பேர் வேண்டுதல் வச்சிருப்பாங்க, மனக்கஷ்டம்.
சரி.
அப்படி இல்லை. எங்கள் அப்பா தான் வந்துட்டு இருந்தார் முதல்ல. அவர் இப்போ இங்கே இருக்கிற பஞ்சநந்த Baba அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது இருக்கும்போது யாரோ ஒருத்தர் சொன்னோன்னா இங்கே வந்திருக்கிறாரு.
சரி. ஆமா. ம்.
முன்னாடி சத்யநாராயண சுவாமிகளை பார்த்துருக்காரு. அவர் வந்து வாழும் காலங்கள்லேயே பார்த்துருக்காரு.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அப்பா வந்து எங்கள் அப்பா வந்து என்ன மாதிரி ஒரு இளைஞன்.
ம்.
நானும் கூட்டிகிட்டு போவேன், இறக்கி விடுவேன். ஆனால் ஒரு ஈர்ப்பு வராது. இந்த ஜீவசமாதியாக போவேன், நம்ம வெளியே நிற்போம். பஞ்சநந்த Baba அதில் இருக்கும்போது அது மாதிரி ஒரு இதில் இருந்தது.
ம். ம். ம்.
நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், இங்கே வரும்போது இடத்த தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு நாய் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வரும்போது, ஒரு பைரவர் வந்து மணின்னு சொல்லிட்டு மூக்கால என்னை குத்தி என்னை கூட்டிகிட்டு போனுச்சுன்னொன்னே எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது.
ஆமா, பைரவர்.
சரி, அந்த ஈர்ப்பு வந்தோடனே சரி இந்த கோயிலை போய் நம்ம பார்த்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஏன்னா மிருகங்களில் பூனையும் நாயும் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதில் எனக்கு வந்து இயல்பாகவே சிறு வயதுலேருந்து அந்த பைரவர், எங்கள் மூதாதையரில் ஒருத்தர் பைரவ உபாசனை வாங்கிட்டு பைரவ வழிபாடு பண்ணுறவர். என்னோட இயற்பெயரும் பைரவர் தான். அதுக்கப்புறம் தான் அக்ஷயன்னு நான் மாற்றிக்கிட்டு நினைவாக எங்கள் அம்மா வச்சது அந்த பேர். அதில் மாற்றிக்கிட்டாலும் ரொம்ப ஈடுபாடாலாம் இல்லை நான் பைரவர் வழிபாடுல.
ஆ, ஆ.
கிட்டத்தட்ட வழிபாட்டிலே இந்த வயசுல தான், முப்பதாவது வயசுல தான் நான் ரொம்ப ஈடுபாடு வந்தது.
இப்போ உங்களுக்கு என்னையா வயசாகுது?
முப்பது தான் இப்போ, இப்போ தான் முப்பது
முப்பது வயசாகுது. பரவாயில்ல, இந்த வயசுலேயே ஆன்மீகத்துக்கு தான் பெரிய விஷயம்.
முப்பது தான் அப்படி வந்தது தான். சரி, அப்படியே பழக்கமாகி அவர்கிட்ட ஆன்மீகத்தை பற்றி கேட்போம்.
ஆ.
அவர் வந்து ஆன்மீகத்தினுடைய பேசிக் என்னன்னு சொல்லுவார்.
ஆ.
அதாவது சிவன், அம்பிகை, கௌமாரம் சொல்லக்கூடிய முருக வழிபாடு, அப்புறம் விநாயகர் வழிபாடு இருந்ததில்.
ம்.
அப்புறம் அதுக்கு பின்பாடு வேலை கிடச்சி ஒரு தற்காலிக வேலையாக தான் போனேன் மெட்ராஸில்.
ம்.
அங்கே போய் ஒரு ரெட்டியப்பட்டி சுவாமிகள் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் சித்தர்களுடைய அம்சம் என்ன, அவங்களுக்கு தெய்வம் தெய்வ சங்கல்பம் யார் யார் ஆகிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லலாம்னா தெய்வ சங்கல்பம் வந்து ரெட்டியப்பட்டி சுவாமிகள்னு சொல்லுவாங்க.
ம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து விநாயகர் சங்கல்பமானவர்.
ஆமா, ஆமா.
இப்போ கனகப்பட்டி Sithar நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் முருக அம்சம் உள்ள ஆள்.
ம். ஆமா. ம்.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய சத்யநாராயண சுவாமிகளை சொல்லலாம்.
ஆ.
அவருக்கு வந்து காளி, தட்சிணகாளி, பத்ரகாளியில் தட்சிணகாளி சங்கல்பமானது.
ம். ம்.
ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா சிவன் நம்ம சொன்னாலும் கூட இவருக்கு சிவன் ஒன்று மட்டும் சொல்ல முடியாது.
ம்.
இவர்கிட்ட மூணு இருக்கு.
அக்னி சக்தின்னு சொல்றாங்களே.
அக்னி சக்தி தான். ஆனால் என்னன்னா இவர்கிட்ட மூணு அம்சங்கள் இருக்கு. சிவனும் இருக்கிறாரு, பார்வதி அம்பிகை பார்வதியும் இருக்கிறாங்க, விநாயகரும் இருக்கிறாங்க, மூணு இதுவுமே இருக்கிறாங்க.
அம்பிகையும் இருக்காங்க.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிவன் வந்து ருத்ர சிவன் கிடையாது.
ம்.
இவருக்கு இருக்கக்கூடிய மகேஸ்வரன், மகேஸ்வரன் மகேஸ்வரி.
மகேஸ்வரன். ம்.
ஏன்னா ஒரு குழந்தையை வந்து விளாடும் இங்கே.
ம்.
அது ஒரு நாள் நான் என் கூட விளாண்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்து அம்பிகையோட கையும் சிவனுடைய கையும் நான் பார்த்தேன், அங்கேருந்து லிங்கத்தை தொடுற மாதிரி வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இருவருடைய கையும் வரா மாதிரி ஒரு அற்புதங்களை இது சொல்லியிருந்தது.
ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் அது.
ரொம்ப ஆச்சரியம்.
ஆ.
அதே போல் என்னுடைய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா Sithar வழிபாடு தான்.
ஆ.
Sithar வழிபாடோட சேர்த்து அம்பிகை வழிபாடு செய்யணும். உபாசனை கொடுத்தா மாதிரின்னு சொல்லிச்சுங்களேன்.
ம். ம்.
ஓம் சக்தி பராசக்தி அம்பிகை ஆதி பராசக்தி, இதுதான் என்னுடைய மந்திரம்.
ம். ம்.
இப்படி சொல்லி தான் இது பண்ணுவேன். காளிக்கு தான் சிறுவாச்சூர் மதுரகாளி வழிபாடு செய்கிறது அடிக்கடி.
ம். ம். ம்.
இங்கேயும் பக்கத்தில் இருக்குது நடுக்கடைன்னு சொல்லக்கூடிய கண்டியூர் பகுதியில் இருக்குது.
ம். கண்டியூர், கண்டியூர். ஆமா.
ஆமாம், அங்கே இருக்குது சிறுவாச்சூர் மதுரகாளி கோயில்.
ம்.
ஸோ இப்படி தான் நான் காளி வழிபாட்டில் ஆழமாக இறங்குனது. சூட்சமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் இருவருடைய பாடல்கள் சொல்லலாம்.
ம்.
ஒன்று சிவவாக்கியர், இன்னொன்று திருமந்திரம் அருளிய திருமூலர். நான் வேண்டியிருக்கேன் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வந்து சிவவாக்கியர் என்ன சொல்றாருன்னா பாடல்களில், ஒரு முறை வேண்ட வேண்டும், அத்துடன் விட்டுவிட வேண்டும். அந்த வேண்டுதல் நடக்கிற வரைக்கும் வழிபாடு தான் செய்யணுமே தவிர்த்து எனக்கு இது வேணும் எனக்கு இது வேணும்னு சொல்லக்கூடாது. அதாவது அதுக்கான அர்த்தம் என்ன சொல்றாருன்னா, வேண்டுதல் திரும்பி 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 வைக்க அது எள்ளளவு தான் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு வாட்டி வேண்டிட்டு அதுக்கப்புறம் வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு மௌனமாக மனசுல எதுவும் நினைக்காம கை கூப்பி அப்படி வணநாயகர் மந்திரம் சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்துடணும். அதுக்கப்புறம் அவங்க சிறப்பாக செய்யக்கூடிய நம்ம செய்வாங்க.
ம்
நம்ம மனித இயல்பு என்னன்னா சுயநலமான மும்மலத்தையும் கொண்ட ஒரு உடல் அப்படிங்கும்போது எனக்கு இதுதான் வேணும்னு நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் கேட்க முடியாது.
ஆமாம்,
ஏன்னா அவங்க நமக்கு மேலே உள்ள ஒரு சக்தி. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும், ஒன்று எனக்கு இது வேணும், ஸோ இது எனக்கான ஏற்றுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுங்க. சரி இது நடக்கலையா, ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்தை கொடுங்க. இது ரெண்டும் தான் தாரக மந்திரம். ஆனால் நம்ம என்னன்னா அந்த ஆணவம்ன்ற ஒரு விஷயம்தான் வந்து இறைவன்கிட்ட நெருங்க விடாம பண்றது. எனக்கு இது வேணும், நீ கொடுக்கல, இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு சொல்றாங்கன்னா என்னுடைய அக்கா, சித்தாப்பார் பொண்ணு, அவங்கள்ட்ட வந்து இப்போதான் வழிபாட்டில் நான் கொண்டாந்துருக்கேன், கொண்டு வந்துட்டேன்.
கொண்டு வந்துட்டீங்க,
சில விஷயங்கள் சொல்லி அவங்க முருகர் வழிபாட்டில் தீவிரமாக இருக்காங்க. அப்போ வந்து வழிபாடு செய்யும்போது அவங்க வந்து Sithar வழிபாடு இல்லை, அவங்க வந்து தெய்வ வழிபாடு தான் நேரடியாக. அப்போ வந்து சில கனவுகள் இதெல்லாம் வந்திருந்தது. அந்த கனவுகளை பார்த்தீங்கன்னா என்னன்னா அவங்களுடைய தகப்பனார் வந்து இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்ததாக சொன்னாங்க. அப்போ நான் ஃபோன் அடித்து சொன்னபோது அழுதப்போ கேட்டேன், இது மாதிரி என்ன உங்களுக்கு நேரம் இதெல்லாம் கேட்டப்போ அந்த மாதிரி ஒரு இது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் இளைஞர்கிட்ட சொன்னோம்னா வழிபாட்டில் நம்ம சுயநலமாக சுயநலம் இல்லாமல் தீவிரமாக போனோம்னா நம்மளுக்கும் சில சூட்சமங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு இது தருவாங்க.
ம்
அதாவது ஒரு மட்டும் புரிஞ்சுக்கணும், நம்ம அந்த தெய்வீக படங்கள் பார்த்துட்டு நேரில் வந்து பேசுவாங்க, பக்கத்தில் இப்படி வந்து பேசுவாங்கன்னா நம்ம நினைக்கக்கூடாது. தெய்வங்களுக்கு மொழிகள் அப்பாற்பட்டவர்கள்.
கண்டிப்பா
அவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அந்த கனவு மூலியமா சில விஷயங்கள் சொல்லும்போது அந்த பெண் அழுதுது.
சரிங்க.
சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், சில விஷயங்கள் கேட்டேன். அந்த பொண்ணு வந்து முருகர் ஃபோட்டோ வந்து கீழே விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தது. நான் அதான் சொன்னேன், உங்கள் அப்பாவுக்கு வரக்கூடிய கர்மாவை அவர் ஏற்றுக்கிட்டாரு, அதுதான் காரணம். இது ஒன்றும் தவறான சங்கடமோ இதுவெல்லாம் இல்லை. கனவுல வந்து காமிச்சது என்னன்னா உனக்கு பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி என்ன ஆனிச்சு, அந்த பொண்ணுக்கு நான் ஒரே ஒரு தாரக மந்திரம் தான் சொன்னேன். இப்போ ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் அல்லது அது எனக்கு அமைச்சு கொடுக்கணும், இதுதான். அதாவது ஒன்று எனக்கு நான் வேண்டதா செஞ்சு கொடுங்க, இல்லை அது நடக்காது அப்படின்னா ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி கருணை கடலே கந்தா போட்டுன்னு சொன்னேன். இது அது வந்து பக்தி மார்க்கத்தில் உள்ள ஆளு, நான் வந்து ஞான மார்க்கத்தில் உள்ள ஆளு. நம்ம தகப்பனார்ட்ட எப்படி இருப்போமோ நீங்க சொல்றீங்களா சரி அப்படின்னு கேட்டு நம்ம வர்றாள். பக்தி மார்க்கம்னா கொஞ்சம் அன்பு அதிகமாக இருக்கும், அழுகிறது, திட்டுறது, இது பண்றது.
கண்டிப்பா.
நம்ம வந்து மரியாதை தான் இருக்கும். அவங்க என்னதான் சோதிச்சாலும் கண்கலங்குவோமே தவிர்த்து எந்த எமோஷன்ஸும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா சித்தர்களுடைய இது உள்ள வந்து எப்படி முருகன் போட்டோ பார்த்து அழுவோம், திருச்செந்தூர் முருகனை பார்த்து கருணை கடலை கந்தா போட்டுன்ற மந்திரம் பார்த்தோன்னா என்னை நீ சொன்னது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் பக்குவப்படுத்தி கொண்டாந்தாச்சு.
கண்டிப்பா. ம்
நம்ம ஹோமம் சில விஷயங்கள்லாம் செய்கிறோம், பிரம்மாண்டம் அப்படியெல்லாம் பண்ணி செய்கிறோம். பண்ணுறது அதான் ஒரு தனிப்பட்ட விருப்பம். ஆனால் Sithar வழிபாடு மூலியமாக நான் சொல்ல விரும்புறது, நீங்கள் ஹோமம் செய்யாமல் துளி கூட செலவு இல்லாமல் வீட்டில் ஏற்றுற விளக்குலேயே வச்சு பண்ணலாம். அதுக்கு உதாரணம் திருவருட்பா, நம்ம வள்ளலார் இல்லையா. ஏன்னா வள்ளலார் வந்து எவ்வளோ பெரிய மகான், அவர் வந்து விளக்கு வழிபாடு தான் செஞ்சார். கிட்டத்தட்ட அதாவது நம்ம சொல்லுவோம்ல, பரலோகத்துல இருக்கக்கூடிய அரசியல்.
ஆமாம். ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா முதல்ல ஆளு, அதுக்கு அதுக்கு மேல விஷ்ணு, அதுக்கு மேல ருத்ரன், அதுக்கு மேல மகேஸ்வரன், அதுக்கப்புறம் கடைசியாக தான் சதாசிவன்.
ஆமா.
இவர் வந்து சதாசிவன் அருளை பெற்றவர். யாரு? நம்ம வள்ளலார்.
ம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடியது வள்ளலார். மதங்களுக்கு அப்பாற்பட்டு நான் உங்களுக்கு சொல்லணும்னா, நீங்க பைபிளோ குரானோ ஒரு வெர்சஸ் எடுத்துங்க.
ம். ம்.
மோசஸோடைய பத்து கட்டளை கொடுத்துருப்பாரு இறைவன். அது வந்து அவர் என்னமா காட்சி கொடுத்தான்றதை பாருங்க. இதை பார்க்கக்கூடிய இந்துக்கள் அல்லாத கிறிஸ்தவரோ இஸ்லாமியருக்கோ உங்களுக்கு தெரியும். மோசஸ் வந்து மேலே போறாரு மலைக்கு. போகும்போது ஒரு பெரிய ஒளிச்சுடர் அடிக்குது. அந்த ஒளிச்சுடர்ல என்ன ஆகுதுன்னா சில பேர் இறந்துடுறாங்க அந்த பார்வை பார்க்க முடியாதனால. அந்த ஒளிச்சுடருடைய இது வந்து என்னன்னா ஒரு மரம் பத்திக்கிட்டு எரியுது.
ம்.
இவருக்கு மட்டும்தான் பார்க்க முடியுது, ஆனால் முழுசா பார்க்க முடியல மோசஸால. ஏன்னா இறைவன் அருள் பெற்றதுனால.
கண்டிப்பா.
ஆனா அருட்பெரும் ஜோதி நம்ம வந்து வள்ளலார் ஏன் சொல்றாரு அப்படிங்கிறது தான்.
ஆ. ம்.
சதாசிவன்றவர் உச்சாதிபட்ச நிலையில் உள்ள ஆளு.
ஆமா.
அதாவது கிட்டத்தட்ட அண்டமாயும் இருப்பான், அணுவின் அணுவாயும் இருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் அது.
கண்டிப்பா.
அப்போ வந்து அவர் தான் எல்லாத்துக்கும் உற்சாதிபட்ச ஆள்.
ம்.
ஆனா ஏன் வந்து வித்தியாசங்கள் வருது மதங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய யுகம் கலியுகம்.
ம். ஆமா.
இஸ்லாமியர்களை பார்த்தீங்கன்னா மறுஜென்ம மறுபிறவி அதை பற்றிலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் மறுமை, ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்லுவாங்க.
ம். ஜட்ஜ்மெண்ட். ம்.
அப்போ வந்து உனக்கு இறுதி தீர்ப்பு வரும்போது நீ நல்லவனா கெட்டவனான்றது தராசு வச்சு பார்க்கப்படும் பூமி அழியும் போது பெரும் பிரளயத்தில். அதே மாதிரி இயேசுநாதர் சொன்ன மாதிரி, அதாவது மற்றவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் காப்பாற்றப்படுவான், தன்னை காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் கொல்லப்படுவான் அப்படின்றத அவர் வந்து இதில் சொல்லியிருப்பார். லூக் செவன்டீன் டுவெண்ட்டி ஒன் அப்படின்ற ஒரு வசனத்தில் வரும்.
ஆமா.
ஸோ இந்த ஒரு விஷயம் மதங்களுக்கு அப்பாற்பட்டு சில இந்துக்கள் அல்லாதவர்கள் சொல்கிறேன்.
சரிங்கய்யா.
ஸோ இப்போ திருமூல திருமந்திரத்தில் நான் ஏன் இதை குறிப்பிட விரும்புகிறேன்னா, அதாவது ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு அம்சங்கள் இருக்குது.
ம். ஆமா.
ஆண் வந்து இப்போ லிங்கத்தை எடுத்துக்கோமே, இப்போ லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய லிங்கம் வந்து அசையா சக்தி, அந்த யோனி வந்து அசையும் சக்தி.
ம். ம். ஆமா. ஆமா.
இப்போ கிட்டத்தட்ட சதாசிவன் இருக்கிறாருன்னா சதாசிவன் அந்த ஜோதி வந்து தனியாக இல்லை, அதை சுற்றி ஒரு நான்கு சக்தி இருக்கும்.
ம்.
அதாவது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி, நான்காவதாக காளின்னு சொல்லுவோம், தட்சிணா காளின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா. ம்.
அதனுடைய அர்த்தமும் நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா தட்சிணா காளியோட இது வந்து நம்மளதுல வேற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
நம்மளதுல வந்து ஸ்ரீவித்யுடைய தாக்கங்கள் இருக்குது.
ம். ம்.
ஸ்ரீவித்யை அதாவது அம்பிகை வழிபாட்டில் ரெண்டு இருக்கு, ஸ்ரீவித்யை குலம், காளி குலம்.
ம்.
எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு.
ஆ சரி. ம். ம். ஓகே.
அதாவது வந்து சக்திங்கிறது வந்து சக்தி வாய்ந்தது.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா காளி மாரியம்மன் தான் சக்தி வாய்ந்ததுன்னு கிடையாது. சரஸ்வதிக்கே சக்தி பயங்கரமா இருக்கும். அதை அர்ச்சனை பண்ணக்கூடிய பூசாரிகள்ட்ட நீங்க கேட்டு பாருங்க, பிராமணர்களோ இல்லை பிராமணர் அல்லாதவர்களோ கேட்டீங்கன்னா அந்த சக்தி வந்து அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பா. ம். ம்.
ஸோ தாக்கம் இருக்கும். இப்போ சிவனுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு சக்தி கிடையாது, அவர் வந்து அசையா சக்தியா இருப்பார்.
ம். ஆ.
அவர் உந்துறதுக்கு ஒரு சக்தி தேவை, அதுக்கு தான் வந்து உமையவள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
புரியுதுங்களா? சிவனுக்கு உமையவள் இருக்கிறது வந்து என்னன்னா அவருக்கு சக்தி கொடுக்கறதே உமையவள் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேங்களா? இது இது வந்து பரியங்க யோகம் சில பேர் படிச்சு பாருங்க. நான் குறிப்பா வந்து நிறைய பேர் என்னென்னமோ சொல்றாங்க சொல்லுவாங்க, யூடியூப்ல பேசுறேன், அதுல பேசுறேன், இதுல பேசுறேன், பால் எடுப்பாங்க நெய் எடுப்பாங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது
திருமந்திரத்துல இரு இருபது பாடல்கள் இருக்கு பரியங்க யோகம்னு. அது வந்து என்னன்னா கிட்டத்தட்ட அதை பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் சரி, கணவன் மனைவி ரெண்டு பேருமே மகேஸ்வரன் மகேஸ்வரியாவே ஆயிருவீங்க.
கண்டிப்பா.
அந்த அம்சமே உங்களுக்குள்ள வந்துடும். நிறைய பேருக்கு அருள ஆரம்பிச்சிருவீங்க. Siddhargal மாதிரி அவங்களும் மாறிடுவீங்க. ஏன்னா சித்தர்கள்லேயே வந்து எல்லாருமே தனியா இல்லை, மனைவிமார்களோடய இருந்திருக்காங்க.
ஆனா அந்த இருந்திருக்காங்க.
பதினெட்டு சித்தர்கள்லேயே பார்த்தீங்கன்னா போகருக்கு கணக்கே கிடையாது. போகர் வந்து ஏன் சக்தி வாய்ந்தவராக இருக்க, அவர் டைம் பாஸே பறக்கிறது தான். ஏழாயிரம் பாடல்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா சில சமயம் காமெடியாக தான் பாடியிருப்பாரு.
ஆமா
என்ன கொ கொங்கனா எப்படி இருக்க இப்படிலாம் கேட்டு போறாள். நம்ம வடிவேலு சொல்லுவோம்ல, என்ன ஆறுமுகம் ஆளையே பார்க்க முடியல எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி தான் அவரு. ஏன் Siddhargal இப்படிதான் எப்பொழுதும் உருன்னு உம்முன்னா இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஜாலியான டைப் தான் வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா
அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பரியங்க யோகத்தினூடாக தான் சித்தி கிடைக்குது. இப்போ அகத்தியருக்கு வந்து அட்டமா சித்திக்கு தலைவன் சொல்லக்கூடிய என்னன்னா அந்த இரு மனைவிகள், அதுல ஒரு மனைவியை அம்பிகை உபாசனை செய்ததுதான் லலிதா திரிபுர சுந்தரியோடைய அந்த இது சகஸ்ரநாமம் இருக்குல்ல, அது வந்து அந்த அம்மா மூலியமா தான் வந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அம்மாவுடைய உபாசனையை வாங்கிட்டு ஹயக்ரீவர் மேலேருந்து தேவலோகத்திலேருந்து வந்து அந்த உபாசனை கொடுத்தனால தான் லலிதா சகஸ்ரநாமம்னு இருக்கு. அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிச்சாதான் குண்டலினி எகிரும்.
கண்டிப்பா.
ஸோ இந்த ஒரு விஷயம்.
ம்
ஓகே, இப்போ நம்ம இதுக்கு வந்துடும். அப்போ அசையும் சக்தி அசையா சக்தி சொன்னேன் இல்லைங்களா? ஸோ பெண் அப்படின்னு வரும்போது சுமங்கலி, கன்னி, இல்லை சிறு குழந்தை, பாலகி, மூணுத்துக்குமே என்னன்னா அந்த அசைய அசையும் சக்தி இருக்குது. மன்னிக்கணும், அசையும் சக்தி இருக்குது.
ம்
அது ஏன் வந்து விளக்கேற்றும் போது சொல்லுவாங்க, பெண்ணை வந்து விளக்கேற்ற சொல்லுங்க, பூ கொடுக்கும்போது பெண்ணை வச்சு கொடுங்கன்னா, ஸோ அந்த தாக்கம் வரும்.
ம் ஆமா ஆமாயா. ம்
அதாவது நம்மளுக்கு காரியம் வந்து சீக்கிரம் நடைபெறணும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு போட சொன்னாங்க ஐயா, எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு நாற்பத்தி நாள் பிரம்ம முகூர்த்தம் போட்டிருந்தேன்.
ம் சரி. ம்
ஸோ நான் என்னோட சீனியர் அக்கா, என்னோட சீனியர் அக்காவுக்கு நான் வந்து நானாக தான் சொல்லியிருந்தேன்.
ம்
நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், Sithar காப்பு படிப்போம். அதுக்கப்புறம் நான் வந்து காளி வழிபாடு செய்கிறேன்னா மதுரை காளி த தமிழ் துதி அது படிக்கிறேன். அந்த அக்கா வந்து ருத்ர நாமம் வேல்மாறல் இது படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தாண்டி அறுபதாவது நாள் தான் எனக்கு கொஞ்சம் எஃபெக்ட் கிடச்சிது. ஆனால் அந்த அக்காவுக்கு இருபத்தோராவது நாள்லேயே எஃபெக்ட் கிடைக்க ஆரம்பிச்சிட்டு.
ம் ம் கண்டிப்பா.
அதற்கு காரணம் என்னன்னா அந்த அசையும் சக்தின்ற அம்சத்தை கொண்டதுனால தான்.
ஆ பெண் என்கிற அந்த ஆ
ஓகேங்களா, பெண்ணுன்றதுனால. ஆனால் பெண் வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், பெண் வந்து அப்படியே போனால் சும்மா அப்படியே ஏற்றிட்டு வந்துடணும். ஏன்னா மாடர்ன் கேர்ள்ஸ் அப்படி தான் இருக்கிற. வழிபாடுன்னு வரும்போது கொஞ்சம் மாறிக்கிங்க.
கண்டிப்பா.
தலையை பின்னிட்டு பூ வச்சுட்டு நெத்தியில் குங்குமம், சுமங்கலியாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவன் விட்டு உச்சந்தலையில் ஒரு குங்குமம் வச்சுக்கோங்க, கழுத்தில் ஒரு குங்குமம் வச்சுக்கோங்க, கை நிறைய வளையல் கொலுசு, இதை வச்சு விளக்கேற்றுனீங்கன்னா உங்கள் வீடே சூப்பராக இருக்கும்.
ம் ம் அது நிறைய பேர் இப்போ செய்யறது இல்லையா
அம்பிகையுடைய அம்சம் உங்களுக்கே வரும். செய்கிறது இல்லைன்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய பெற்றோர்கள்.
பெற்றோர்கள்? ஆமா, இல்லை அவங்களுக்கு தெரியல.
இப்போ நானே இவ்வளோ சொல்கிறேன்னா கண்டிப்பாக தெரியலை. நானே இவ்வளவு கற்றுக்கிறதுக்கு காரணம் இந்த ஒரு வருட பயணம் தான்.
கண்டிப்பா.
இதெல்லாம் காரணம் வந்து நம்ம ஐயா தான். அதே போல் திருமந்திரம் தான் எனக்கு ஒரு பைபிள் மாதிரி.
சரி சரி.
Sithar வழிபாடு பண்ணுறவங்க எல்லாருமே திருமந்திரம் பயன்படுத்தணும்.
கண்டிப்பா படிக்கணும். ம்
கண்டிப்பாக படிங்க, அதனுடைய அர்த்தம் இது பண்ணுங்க. கேவிஎன் திருமூலர் டாட் நெட்னு ஒரு வெப்சைட் இருக்கும், கூகுளில் தேடினீங்கனாலே வரும்.
சரிங்க. ம் ம்
அதுலேயே அர்த்தமும் போட்டிருப்பாங்க, அதில் வந்து வழிபாடு எப்படி பண்ணுறது இதெல்லாம். ஸோ அசையும் சக்தி அசையா சக்தி இந்த பேசிக் எல்லாருமே புரிஞ்சிருப்பீங்க திருமந்திரம்.
ம் ம்
ஸோ இவ்வளோதான் இருக்குது விஷயம்.
ம் பற்றி
நேபாள மன்னர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்தவர், நேபாள் நாட்டு ராஜ பரம்பரையை சேர்ந்தவர்.
சரி சரி. ம்
இவருக்கு எப்படின்னா தேரில் போயிட்டு இருக்கிற ரதம் போயிட்டு இருக்கிற போது காட்சி வந்திருக்கு.
ம் ம்.
முதல்ல வந்து அம்பிகை வந்து எப்பொழுதுமே பாலகியை வச்சு தான் காட்சி கொடுப்பாங்க முதல்ல.
சரி.
அதுக்கு பிற்பாடு தான் தன்னை காட்சி கொடுப்பாங்க.
ம்.
ரெண்டாவது வாட்டி இவருக்கு வந்து அம்பிகை காட்சி கொடுத்தோன்னே ஒரு அவருக்கு சங்கல்பமான தெய்வம் வந்து பத்ரகாளி.
ம். ம். ம்.
அதாவது அங்கே நேபாள் நாட்டில் பகவதின்னு சொல்லுவாங்க, பகவதி Amman.
ம்.
அப்போ நம்ம நாட்டில் கூட பார்க்கலாம், பகவதியெல்லாம் பார்த்தீங்கன்னா காளி அம்சம் தான்.
ஆமா.
அந்த அருள் பெற்றோன்னே என்ன பண்ணிட்டாரு, ஆடையை திறந்துட்டார்.
ம்.
திறந்துட்டாருன்னா அப்படியே தூக்கி போட்டு வரல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தருக்கா தானம் போட்டு, ஏன்னா நிறைய நகை நட்டு அவர் போட்டிருக்கக்கூடிய பட்டு துணி அந்த, ஏன்னா குர்தா ஜிப்பா தான் போடுவாங்க நேபாள் நாட்டில், ஏன்னா வடக்கு வடக்கு கலாச்சாரத்தை சேர்ந்து அப்படியே இது பண்ணிட்டு தானம் பண்ணிட்டு இவர் வந்து ஒரு காவி துணி தான் போட்டிருந்தாங்க.
ம். ஆமா. ஆ. ம்.
ஏன்னா வடக்கு இல்லை, வடக்கை பொறுத்த வரைக்கும் காவி தான்.
ஆமா.
நம்மளதை பொறுத்த வெள்ளை நிறம். என்ன காரணம்னா காவியை பொறுத்த வரைக்கும் துறவரம்னா குடும்பத்தை கடந்து வரதான் காவியின் அடையாளம்.
ம்.
அதாவது எனக்கு பையன் இல்லை, பொண்ணு இல்லை, எதுவுமே இல்லை, எனக்கு எதுவுமே வேணாம், துளியளவு காசு கூட என் பையில இல்லைன்றது.
ம். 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 ம்.
வெள்ளை நிறம் என்னன்னா ஒரு சம்சாரியா இருந்து வெள்ளை நிறம் ஏன் உடுத்துறாங்க?
ம். ம். ஆ.
இப்போ ஐயாலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கோமணம் தான் மாட்டியிருப்பாரு. அதே மாதிரி பாடகச்சேரி அடிகளாரும் சரி, வள்ளலார் அடிகளாரும் சரி, இவங்கெல்லாம் வந்து சம்சாரிகளாக உள்ளவர்கள்.
ஆ. ம். ம்.
அதாவது வந்து இல்லறத்திலே துறவரம் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு அட்வைஸை கொடுக்குறவங்க.
ம். ம்.
திருமந்திரத்திலே அதை பற்றின எதுவும் இருக்கும், அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வரும்.
ம்.
ஸோ இந்த இதில் அதான் அதை அப்படியே இது வரேன்.
சரிங்க. இப்போ அங்கேருந்து இங்கே வந்ததுக்கான காரணம் என்ன? ம்.
இவர் பயணம் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. இப்போ நான் இந்த கோயிலுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாலு இடத்துல பயணம் பண்ணேன்.
ம். ஆமாம்.
இப்போ குன்னக்குடி மஸ்தான் சாஹிப் தர்கா, நாகூர் தர்கா, முத்துப்பேட்டை தர்கா. ஏன்னா அப்போ வந்து சூஃபி இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த வழிபாட்டில் இருந்துட்டு நான் இந்து தான், ஆனால் இருந்தாலும் அந்த இஸ்லாமியர் இதில் கொஞ்சம் ஈர்ப்பு இருந்தது ஆரம்ப கால கட்டத்தில்.
ஆ, வழிபாட்டு. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அப்படியே தான் இங்கே வந்து ட்ராவல் பண்ணி வந்தேன்.
ம். ம்.
அது போல் அவரும் பயணம் பண்ணியிருக்கிறாரு.
ஓ ஓ.
ஏன்னா அவங்களுக்கு வந்து குரு உபாசனை கிடைக்கணும், அது வரைக்கும் அவங்க தேடிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா தேடிக்கிட்டே இருப்பாங்க.
தேடும்போது அவங்களுக்கு ஒரு இது கொடுக்கும். எப்படி நம்ம சிவவாக்கியர் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, காசியில் வந்து குரு உபதேசம் கொடுத்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் நான் உனக்கு உபதேசம் கொடுக்கேன்னு சொன்னோன்னே ஒரு வேடர் சமூகத்து பெண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டாரு.
கண்டிப்பா. ம்.
கையில் அந்த மண்ணும் ஒரு பாக பாகர் கையும் வச்சுக்கிட்டு இது பண்ணி கொடுத்தா அந்த இதை பண்ணி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
அது போலத்தான் இவங்களும் வந்திருந்தாங்க.
ம்.
பயணம் பண்ணி வந்துட்டு குரு எதிதாதா சுவாமிகள்னு சொல்லிட்டு அவர் வந்து கர்நாடகா மாநிலம் அந்த தலக்காவேரி அந்த இடத்துல இருந்திருக்காப்புல.
ஆமா, எரிதாதா சுவாமிகள். ம்.
அவர் கை நகமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நகமாக இருக்காது, நாய்க்குள்ள நகம் தான் இருக்கும்.
ஓ, பைரவரோட அம்சம்.
அந்த பைரவருடைய அசல் அம்சம் அவர்.
ஆ ஆ.
அது அவர்கிட்ட தான் பைரவ உபாசனை வாங்கினார்.
கண்டிப்பா.
வாங்கிட்டு அதுக்கப்புறம் பயணம் பண்ணி வரும்போது ஆண்டியா இருந்திருக்காரு. இந்த வெள்ளை கோமணம் தான். இந்த வெள்ளை கோமணத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு.
ம்.
இவர் வந்து நிர்வாணமா கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. ஏன்னா பைரவ அம்சம் வாங்கிட்டோன்னே இவர் பைரவ தீட்சை வாங்கினோன்னா நிர்வாணமாக தான் இருந்திருக்காரு.
ம். ம்.
நம்ம கால பைரவர் எப்படி இருந்திருக்காரோ அந்த மாதிரி.
ம். அதே போல. ஆ.
ஆனா வந்து அதை இந்த நட்பை நான் சொல்ல விரும்புறது, பாடகச்சேரி அடிகளார் பார்த்தீங்கன்னா துணியோட தான் இருப்பாப்புல.
ம். ம்.
இந்த ஃபோட்டோவில் மட்டும் கோமணத்தோட இருப்பார் அவர் தவம் செய்கிற நேரம்.
ஆமா. ம்.
மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துண்டை அப்படி மடிச்சு போட்டிருப்பாப்புல.
ம்.
ஸோ அந்த இதில் இது போனோன்னா தான் துணியை கிழிச்சு தன்னுடைய தோழனுக்காண்டி கோமணமாக கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வெள்ளை நிற கோமணம் அதுதான் அவர் கொடுத்தது தான் அவர் இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காரு அது வரைக்கும்.
ம். ம்.
அப்படியே தான் பயணம் பண்ணி இங்கே கிளம்பி வந்துட்டார். இது வந்து ஒரு அடர்ந்த ஒரு என்ன சொல்றது காடு மாதிரி சொல்ல முடியாது, விளைநிலம், ஒரு விளைநிலமாக இருந்திருக்குது நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ம். காடு மாதிரி இருந்திருக்கு. ம். ம். ம்.
இங்கேருந்து தவம் இருந்து சக்தி பெற்று அதுக்கப்புறம் இங்கே ஜீவசமாதி ஆகிட்டார்.
ம்.
இவரை சுற்றி இங்கே பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு உரிய இரும்பு திண்ணி சுவாமிகள் இருப்பார். அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், திருச்சி மாவட்டம்.
ஓ. ஆ ஆ திருச்சி மாவட்டம்.
அவர் வந்து அவர் அவர்கிட்ட வந்து ரசவாத வித்தை இருக்கும்.
ம்.
அதாவது இரும்பை வந்து பொடியாக்கி அதை வந்து உணவாக உண்ணுவார்.
ம். ஓ ஓ ஓ.
அதில் ஒரு வாரம் அவர் சாப்பிடாமலே இருப்பார். அந்த மாதிரி ரசவாதமும் தெரிஞ்சிருக்கும்.
இரும்ப இரும்ப தங்கமாக மாத்திர ரசவாதமாக தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் அவங்க தர்மத்துக்கு உரியவர்கள்.
அதான் அதான்.
ஏன்னா ரசவாதமாக மாற்றிட்டா தண்டனைகள் கடுமையாகும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சத்யநாராயண சுவாமிகள். இவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே ஜீவசமாதி ஆனார்.
ஆ. ம்.
இவர் வந்து காளியின் அருள் பெற்றவர், தட்சிணகாளி காட்சி கொடுத்து இந்த இவ்வளோ இதில் தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ இன்னும் நிறையா பேசலாம், சொல்லிட்டேன்.
சரி, ஐயாவோட வரலாறு சுருக்கமாக சொல்லிட்டீங்க. எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப அருமையாகவும் ரொம்ப அற்புதமாகவும் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ஆன்மீகத்தை பற்றியும் ராஜாராம் ஐயாவை பற்றியும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக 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 நன்றி.
மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.